Delhi Sengottai Red Fort gate number ஒன்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிக்னல்ல இந்த கார் காரில் இருந்து பின்புறத்திலிருந்து இந்த குண்டு வெடித்திருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட எட்டு பேர் எட்டு எட்டு பத்து முதல் பத்து பேர் வரை இறந்திருக்கிறார்கள். பன்னிரெண்டாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபதற்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு சம்பவம். யுஏபிஏ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து இதில் டெரர் ஆங்கிள் இருக்குமா என்ற கோணத்தில் வந்து விசாரணையை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். இதில் வந்து ஹரியானாவை சேர்ந்த சல்மான் என்ற டாக்டரிடம் இருந்த இந்த கார் மூன்று நபர்கள் கைமாறி கடைசியில புல்வாமாவில் இருக்கக்கூடிய தாரிக் என்பவரிடம் இந்த கார் விற்கப்பட்டிருக்கிறது. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடைபெறுகிறதாகவும் மூன்று ஜெய்சி முகமது சேர்ந்த மூன்று நபர்களிடம் விசாரணை நடைபெறுவதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. தாமதமாக்கப்பட்டு நீதி கிடைத்தாலும் அதில் எந்த பலனும் இல்லாமல் தங்கள் இன்னுயிரை நிற்க வேண்டிய சூழல் இந்தியாவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. வருடந்தோறும் ஏதாவது ஒரு குண்டுவெடிப்பு, ஒன்று இரண்டு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடக்கிறது. இதோடு சேர்ந்து தீவிரவாத செயல்கள் அதிகரித்து கொண்டு வருகிறது. அதோடு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்குமோ என்ற சந்தேகமும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. பிஜேபியினுடைய தலைவர் வந்து ஒரு குற்றம் சாட்டுகிறார், காங்கிரசிற்கு தீவிரவாதிகளோடு தொடர்பு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நான் உடனே நினைச்சேன் ஏதோ நடக்க போகிறது என்று நினைச்சேன். ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் பீகார் எலெக்ஷனுக்கு இன்னைக்கு நடக்குது எலெக்ஷன், அதுக்கு முன்னால நேற்று நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. எங்கேயோ எடுத்து சென்று இங்கு தவறுதலாக வெடிக்கப்பட்டதா, இல்லை யாரை குறிவைத்து டெரர் அட்டம்ப்ட் பிளான் பண்ணப்பட்டது? கோடி மீடியாக்கள் பாகிஸ்தானையும் இஸ்லாமியர்களையும் குறிவைத்து தாக்குதலில் ஈடுபடுவதை பார்க்கும் பொழுது இவர்கள் பீகார் வாக்குகளுக்காக இவர்கள் செய்கிறார்கள் என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தலைநகர் டெல்லியில செங்கோட்டையில் அருகில வந்து ஒரு கார் வெடி விபத்து சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது இன்வெஸ்டிகேஷன் இப்போது போய் கொண்டிருக்கிறது. பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் குறிப்பாக ஏற்கனவே ஹரியானாவிலே பல நூற்று கிலோ கணக்கான வெடிபொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது, கைதும் செய்யப்பட்டது. இப்ப இன்றைய தினம் காஷ்மீரில் இருக்கக்கூடிய உமர் முகமது என்கிற நபர் தான் வந்து இதில் வந்து சூத்திரதாரியாக இருந்திருக்கிறார் என்ற தகவல் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் போலதான் வந்து இதை வந்து பேசுபொருளாக இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. சட்டத்தின் முன் நிறுத்துவோம்னு மாண்புமிகு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
மிகவும் துரதிருஷ்டவசமான சம்பவம். இது வந்து நேற்று நடந்திருக்கிறது. Delhi Sengottai Red Fort gate number ஒன்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிக்னல்ல இந்த கார் காரில் இருந்து பின்புறத்திலிருந்து இந்த குண்டு வெடித்திருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட எட்டு பேர் எட்டு எட்டு பத்து முதல் பத்து பேர் வரை இறந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள்.
பனிரெண்டாக தற்போது உயர்ந்திருக்கிறது.
பன்னிரெண்டாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபதற்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு சம்பவம். டெல்லி டெல்லியில உள்துறை அமைச்சர் தலைமையில தான் டெல்லி போலீஸ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையில அவர்கள் உச்சபட்ச என்ஐஏ மீட்டிங் அண்டு உள்துறை அமைச்சரோட மீட்டிங் எல்லாம் நடக்கிறதா கேள்விப்படுறேன். யுஏபிஏ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து இதில் டெரர் ஆங்கிள் இருக்குமா என்ற கோணத்தில் வந்து விசாரணையை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். இதில் வந்து ஹரியானாவை சேர்ந்த சல்மான் என்ற டாக்டரிடம் இருந்த இந்த கார் மூன்று நபர்கள் கைமாறி கடைசியில் புல்வாமாவில் இருக்கக்கூடிய தாரிக் என்பவரது என்பவரிடம் இந்த கார் விற்கப்பட்டிருக்கிறது. இது ஆனால் பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து டாக்டர் சல்மான்கிட்ட தான் இருக்கு என்று கேள்விப்படுகிறேன். எனவே வந்து இந்த நிலையில் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடைபெறுகிறதாகவும் மூன்று ஜெய்சி முகமது சேர்ந்த மூன்று நபர்களிடம் விசாரணை நடைபெறுவதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் வந்து தீவிர விசாரணை செய்து இதில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அனைத்து சம்பவங்களிலும் பொதுமக்கள், சாதாரண மக்கள் தான் பலியாடாக ஆகிறார்கள். அவர்களுக்கு என்று நீதி எப்போதும் கிடைப்பதில்லை. தாமதமாக்கப்பட்டு நீதி கிடைத்தாலும் அதில் எந்த பலனும் இல்லாமல் தங்கள் இன்னுயிரை நிற்க வேண்டிய சூழல் இந்தியாவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. வருடந்தோறும் ஏதாவது ஒரு குண்டுவெடிப்பு, ஒன்று இரண்டு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடக்கிறது. இதோடு சேர்ந்து தீவிரவாத செயல்கள் அதிகரித்து கொண்டு வருகிறது. அதோடு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்குமோ என்ற சந்தேகமும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. எனவே இதை வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். அதாவது பிஜேபியினுடைய தலைவர் வந்து ஒரு குற்றம் சாட்டுகிறார், காங்கிரசிற்கு தீவிரவாதிகளோடு தொடர்பு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நான் உடனே நினைச்சேன் ஏதோ நடக்க போகிறது என்று நினைச்சேன். ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் பீகார் எலெக்ஷனுக்கு இன்னைக்கு நடக்குது எலெக்ஷன், அதுக்கு முன்னால நேற்று நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. பீகாரில் நடக்கிற எலெக்ஷனுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள் பலிகடாக தீவிரவாதிகளால் ஆக்கப்படுகிறார்களா, இல்லை ஆக்க இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்கிங்கோட நடக்கிறதா என்பதை பற்றி நமக்கு விசாரணையில் தான் தெரிய வரும். இது வந்து இதுவரைக்கும் இதுவரைக்கும் எத்தனையோ சம்பவங்கள் எலெக்ஷனை ஒட்டி நடக்கக்கூடிய சம்பவங்களாக நடந்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் குற்றவாளிகளாக ஒன்று ரெண்டு பேர் கைது செய்யப்படுவார்கள், குற்றம் சாட்டப்படுவார்கள், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், இல்லை என்றால் விடுவிக்கப்படுவார்கள். ஆனால் உயிரிழந்தவர்கள் உயிரிழந்தவர்கள் தான். மக்களும் இராணுவ வீரர்களும் தங்கள் உயிரை நீத்து இப்படிப்பட்ட தீவிரவாத செயலுக்கு தங்களை பலியாகி பலியாக வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இது வந்து தீவிரவாத செயலா இல்லது அரசியல் லாபத்திற்காக வாக்குகளை ஒருமுகப்படுத்துவதற்காக நடக்கக்கூடிய சதி செயலா என்பதை பற்றியெல்லாம் இங்கு ஆராய்ந்து எந்த பலனும் கிடையாது. இதை பற்றி மக்களது இதை பார்த்து மக்களது உணர்வுகள் எழுப்பப்பட்டு அந்த உணர்வுகள் மூலமாக யாருக்காவது இது அறுவடை செய்யப்படும். ஆனால் அந்த செத்த உயிர்களுக்கு எந்தவித லாபமும் கிடையாது என்பதுதான் அப்பாவி மக்களது உயிர்கள் இங்கு இந்தியாவில் இந்தியாவில் மதிப்பில்லை என்பது தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது. இதில் இதுவும் ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன். இது எந்த அளவிற்கு இது தீவிரவாத செயலா இல்லை பீகார் எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்ட சதி செயலா, அரசியல் சதி செயலா இல்லை என்பதெல்லாம் இறைவனுக்கு தான் வெளிச்சம்.
இதுல ஒரு சில நேஷனல் மீடியாஸ் நேத்து நைட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க. Pakistan should be punished. இதுல வந்து நிச்சயமா பாகிஸ்தானுடைய அ பங்களிப்பு இருக்கும் நிச்சயமா அப்படின்ற அளவுக்கு வந்து செய்திகள்லாம் போடுறாங்க. அப்போ இது அந்நிய நாட்டினுடைய சக்தியினுடைய தலையீடு. இப்ப ஏன்னா ஜெய்ஷ் இ முகமது போன்ற அமைப்புகளினுடைய பெயரெல்லாம் வந்து இதுல குறிப்பிடுகிறார்கள். அப்படின்னா ஒரு அந்நிய நாட்டினுடைய ஒரு பயங்கரவாத அமைப்பு வந்து இதுல வந்து பங்களிப்பு இருக்கு. இந்த நாட்டினுடைய இறையாண்மையை வந்து குலைப்பதற்கு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செயல்களை ஈடுபடுறாங்க. இந்தியாவினுடைய நன்மதிப்பை குறைக்கணும், இந்திய மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலே வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்படுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு நேற்றிலிருந்தே நேஷனல் மீடியாஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நேற்று தான் குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து அதனுடைய உடனடியாக இது யாருக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது, எந்த நபர் என்று ஒரு ஹரியானாவை சேர்ந்த டாக்டர் சல்மான் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவர் தான் கார் ஓனர். இன்னும் மூன்று பேருக்கு கார் மாற்றப்பட்டு புல்வாமாவிலிருந்த ஒரு டாக்டர் தாரிக் என்பவர் இது என்பவரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது எக்ஸ்ப்ளோசிவ் எப்படி நடந்தது, இதுக்கும் டெரர் ஆங்கிள் இருக்கா இல்லையா, இல்லை இது வந்து எங்கேயோ எடுத்து சென்று இங்கு தவறுதலாக வெடிக்கப்பட்டதா, இல்லை யாரை குறிவைத்து இது இந்த இந்த டெரர் அட்டம்ப்ட் பிளான் பண்ணப்பட்டது, இதெல்லாம் வந்து இந்த விசாரணையின் முடிவில் தான் நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்குள்ள இந்த மோடி கோடி மீடியாக்கள் பாகிஸ்தானையும் இஸ்லாமியர்களையும் குறிவைத்து தாக்குதலில் ஈடுபடுவதை பார்க்கும் பொழுது இவர்கள் பீகார் வாக்குகளுக்காக இவர்கள் செய்கிறார்கள் என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. அதுக்குள்ளே வந்து மீடியா ட்ரையல் பண்ணி முடிச்சிருவாங்க அவங்க. ஸோ என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு சம்பவம் நடக்கிறது, நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு திமுக அரசு தான் காரணம், செந்தில் பாலாஜி என்ற ரவுடி தான் காரணம் என்றெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னார்கள். அதுபோல இப்ப நம்ம குற்றச்சாட்டு சொல்லலாமா, இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு அமித்ஷா தான் காரணம், டெல்லி முதல்வர் தான் காரணம் என்று குற்றச்சாட்டு சொல்லலாமா? இப்போ அரசியல்ல வந்து எதை வேணாலும் பேசலாம் என்பது இந்த மீடியாக்களுக்கு, டெல்லி கோடி மீடியாக்களுக்கு கைவந்த கலையாக மாறிவிட்டது.
ஏ திருமாவளவன் ஏற்கனவே சார்ஜ் வச்சுட்டாரு.
குற்றச்சாட்டை ஒருத்தர் மேல் வைத்து மீடியா ட்ரையல் பண்ணி எது
திருமாவளவன் அவர்கள் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாரு. இது வந்து தலைநகர் டெல்லியில ஒரு உச்சபட்ச பாதுகாப்பு இருக்கக்கூடிய பகுதியில எப்படி வந்து ஊடுருவி வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்? இது நிச்சயமா யார் பொறுப்பேற்க வேண்டும்? உள்துறை அமைச்சர், அ ம பிரதமர் மற்றும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் தானே வந்து பொறுப்பேற்க வேண்டும். அ இவரு அம்பானியும் சொல்றாரு. திரு திருமாவளவன் அவர்கள். அம்பானி, மோடி, அமித்ஷா இந்த மூணு பேர் தானே பொறுப்பேற்க வேண்டும். உங்க ஆட்சி தானே நடக்குது. நீங்க தானே உள்துறை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அட்டாக் பண்றாரு.
ஆஹ் அது மோடி வெளிநாட்டு கிளம்பி போயிட்டாரு, உள்துறை அமைச்சர் வந்து மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காரு. சரியா? இவர்கள்ட்ட போய் என்னத்தை நீங்க வந்து, அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். இதே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலமா இருந்தால் நேரம் ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், பினராயி ராய் விஜயன் ரிசைன் பண்ணணும், சீதாராமையா ரிசைன் பண்ணணும் என்று இவர்கள் குரல், மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும், மம்தா பானர்ஜி தான் அந்த சைட் சேருக்கு காரணம், செக்யூரிட்டி லேப்ஸுக்கு காரணம், ஏன் வந்து செ செக்யூரிட்டியை ஒழுங்காக மேனேஜ் பண்ண தெரியாத, சட்டம் ஒழுங்கை ஒழுங்காக மேனேஜ் பண்ண தெரியாத, பாதுகாப்பு கொடுக்க தெரியாத இந்த முதலமைச்சர்கள் எல்லாம் வந்து ரிசைன் பண்ணணும்னு இந்த சங்கி கூட்டம் வந்து ஒரே ஆட்டமாக ஆடி இருக்கும். இப்போ வந்து இந்த கோடி மீடியாக்கள் எல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் மேலேயும் தீவிரவாதத்தின் மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் இவர்கள் குற்றச்சாட்டு சொல்லி அதன் மூலமாக பீகாரில் வந்து ஒரு வாக்கை இந்து போலரைசேஷனை கொண்டு வருவதற்கான ஒரு அற்பத்தனமான ஒரு அரசியல் நிகழ்வாகத்தான் இவர்களது செயல்களில் இருந்து இது அப்படி இருக்குமோ என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. இது என்ன நடக்கிறது என்பது என்ஐஏ விசாரணை, தீவிர போலீஸ் விசாரணைக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வரும். ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், இவர்கள் செய்யக்கூடிய எல்லாமே வந்து எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால் போலரைசேஷன், ஓட்டு போலரைசேஷன், ஹிந்து ஓட்டு போலரைசேஷன். இன்றைக்கு நடக்கக்கூடிய பீகார் தேர்தலில் அது நடக்கணும். அவர்கள் செய்த எஸ்ஐஆர் தகுதித்தங்கள், இவிஎம் மூலமாக பண்ணக்கூடிய மேனிப்புலேஷனுக்கு இந்த நிகழ்வு வந்து, இந்த நிகழ்வை பார்த்து ஒட்டுமொத்த மக்களும் காங்கிரசிற்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் வாக்களித்தால் தீவிரவாதம் பெருகும் என்று பிஜேபிக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். அதற்காக இது இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு வருகிறதா இல்லையா? வரத்தனை செய்யும்.
ம். ம், ம்.
அப்ப அந்த கேள்விகள் எழத்தனை செய்யும். இப்போ ஒவ்வொரு தாக்குதல் நடந்தது, பதன்கோட்டா இருக்க, பதன்கோட்டை வந்து டெரரிஸ்ட் வந்து ஆர்மி மேலே அட்டாக் பண்ணிச்சு, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஃபாலோ பண்ண, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலமாக அதை தீவிரவாதிகளை அழித்தார்கள். அதுக்கடுத்து புல்வாமா, அடுத்து வந்து பஹல்காம் அட்டாக்கு. அப்போ பஹல்காம் அட்டாக்கு இதுக்கெல்லாம் வந்து குற்றவாளிகள் தப்பி ஓடி விட்ட தப்பியோட விடப்பட்டார்களே. இருநூறு ரெண்டு நாள் மூன்று நாட்களுக்கு என்னாச்சு, எப்படி போனாங்கன்னு தெரியாம இவர்களை அரெஸ்ட் யார் அரெஸ்ட் பண்ணாங்க? அப்ப அதுக்கு என்ன யார் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஒண்ணுமே கிடையாது. எனவே வந்து உண்மையான குற்றவாளிகள் என்றைக்கும் தப்ப விடக்கூடாது, தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக அவர்களை கண்டுபிடித்து தீவிரவாத செயல்களை என்றைக்கும் நாம் ஆதரிக்க கூடாது. தீவிரவாத செயல்கள் மூலமாக பாதிக்கப்படுவது மக்கள் தான். தீவிரவாதிகள் செய்யக்கூடிய செயல்கள், அதனால்தான் அவர்கள் தீவிரவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தீவிரவாதியாக இருக்கட்டும், அது மத தீவிரவாதியாக இருக்கட்டும், இன தீவிரவாதியாக இருக்கட்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை செய்யுமா, அது நடக்குமா என்பதை பார்த்தா அதுக்கான வாய்ப்பே இல்லை. டெல்லி அவுட்கம் வந்து Ashfaq Arif and others convicted, one sentence to death. எப்போ ரெண்டாயிரத்து ஒன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அப்சல் குரு தண்டிக்கப்படுகிறான். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கோத்ரா ட்ரெயின் பேர்னிங், ஐம்பத்தொம்போது பேர் கில்லிங் கில்டு. ரெண்டாயிரத்தி மூணு Mumbai Gateway and Xavier Bazaar attack, Jauhari Jauhari Bazaar attack, ஐம்பத்தி ரெண்டு பேர் killed, Syed convicted, Bhatkal convicted, death sentences two thousand நைனில். ரெண்டாயிரத்தி நாலு அயோத்தியா அட்டாக், ரெண்டாயிரத்தி அஞ்சு டெல்லி தீபாவளி பிளாஸ்ட், அறுபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மும்பை ட்ரெயின் பிளாஸ்ட், இரநூத்தி ஒம்பது பேர் கில்டு, பன்னெண்டு கன்விக்டடு, அஞ்சு கிவன் டெத் பெனால்ட்டி. ரெண்டாயிரத்தி ஏழு சம்ஜுதா எக்ஸ்பிரஸ் பிளாஸ்ட், ரெண்டாயிரத்தி ஏழு அதில் வந்து மெயின் அக்யூஸ்டு அசீம் ஆனந்த் வந்து அக்யூட்டடு. ரெண்டாயிரத்தி ஏழு ஹைதராபாத் மெக்கா மஸ்ஜித் பிளாஸ்ட், ஒம்பது பேர் கில்டு, ஆல் அக்யூஸ்ட் அக்யூட்டடு. அடுத்து ஜெய்ப்பூர் சீரியல் பிளாஸ்ட், எண்பது பேர் கில்டு, நாலு கன்விக்டடு, அப்புறம் பின்னால் விடுதலை செய்யப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி எட்டு அகமதாபாத் பிளாஸ்ட், ஐம்பத்தாறு பேர் கில்டு. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை இருபது twenty twenty six bar eleven attack, நூற்றி அறுபத்தாறு பேர் killed. L Lashkar Taiba Ajmal Kasab executed ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ரெண்டாயிரத்தி பத்து புனே ஜெர்மன் பேக்கரி பிளாஸ்ட், பன்னெண்டு பதினேழு பேர் கில்டு. இதில் வந்து ஹிமாயத் பெய்க்னு ஒருத்தன் கன்விக்டடு. ரெண்டாயிரத்தி பதினொன்று டெல்லி ஹைகோர்ட் பிளாஸ்ட், பதினஞ்சு பேர் கில்டு, சஸ்பெக்டடு, இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முடியல. ரெண்டாயிரத்தி பதிமூணு புத்கயா பிளாஸ்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹைதராபாத் தில் சுக்நகர் பிளாஸ்ட், பதினெட்டு பேர் கில்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குருதாஸ்பூர் அட்டாக், ஏழு பேர் கில்டு, அட்டாக்கர்ஸ் நியூட்ரலைஸ்ட். அடுத்து என்னது, ரெண்டாயிரத்தி பதினாறு யூரி ஆர்மி பிளாஸ்ட் அட்டாக், பத்தொன்பது soldiers, perpetrators neutralised, led to Indian surgical strike. அடுத்து என்னது, ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் யாத்ரா அட்டாக், எட்டு பில்கிரிம்ஸ் கில்டு, மூணு லக்ஸரி லக்ஸரி Lashkar Taiba terrorist killed later. அடுத்து என்னது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா அட்டாக், நாற்பது C R P jawans killed, Jaish cooperative Adil Dar killed, Balakot strikes followed. அவ்வளோதான். அடுத்து வந்து என்னது, ரெண்டாயிரத்தி இருபது Handwara and Kupwara encounters, security operation, Lashkar Taiba militants killed, no civilian trials. Srinagar grenade attack ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, civilian injured, local militants arrested. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உதய்பூர் Kanhaiyalal killing, beheading over religious issue, main accused arrested, N I A charge sheet filed, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரஜௌரி டெரர் அட்டாக், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூஞ்ச் ஆர்மி வெஹிக்கிள் அட்டாக், அஞ்சு சோல்ஜர்ஸ் மார்டர்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பஹல்காம் அட்டாக், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெல்லி பிளாஸ்ட். இத்தனை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு சில சம்பவங்கள் அதை மு அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோன்னா எலெக்ஷன் நடக்குது. அப்போ அந்த ஒரு சில சம்பவங்கள் இப்போ இத்தனை நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன்ல, இத்தனை லிஸ்ட் பண்ணதில் ஒரு சில சம்பவங்கள் எலெக்ஷனுக்கு தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ வந்து என்ன நினைக்க வேண்டியது இருக்கிறது? எலெக்ஷன் வந்தாலே ஒன்று பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள், இல்லை என்றால் இராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள், இதில் டெரரிஸ்ட் பிளேம் பண்ணப்படுகிறார்கள். உண்மையான டெரரிஸ்ட் அட்டாக் தானா, இல்லை இது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட அட்டாக்கா என்பதெல்லாம் வந்து விசாரணை ஆணையத்திற்கு தான் வெளிச்சம்.
இந்த விசாரணை இப்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இப்போது அந்நிய நாட்டினுடைய சக்திகள் தான் வந்து அப்பட்டமாக செய்திருக்கிறது என்று நமக்கு தெரிய வரும் பட்சத்தில், ஏற்கனவே முப்படைகளின் தளபதிகளாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், Operation Sindhoor இன்னும் முடியல அப்படின்ற ஒரு கருத்துப்பட அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அ பாகிஸ்தானுடைய தலையீடு இதில் இருக்கிறது என்று ஊர்ஜிதப்படுத்தும் பட்சத்தில், எ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ அல்லது பாகிஸ்தானுக்கு நம்ம கவுண்டர் ஸ்ட்ரைக்கோ குடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Operation Sindhoor முடியலன்னா எச்சரிக்கையால இருந்திருக்கணும், பாதுகாப்பை பலப்படுத்திருக்கணுமா இல்லையா? Operation Sindhoor முடியல, உங்க மேல டெரரிஸ்ட் அட்டாக் வரும்னு நினைக்கிறீங்க. அப்ப நீங்க ஏன் ஓட்ட விட்டீங்க, ஏன் கோட்டை விட்டீங்க? அப்ப இதுக்கு யார் பொறுப்பு? உள்துறை அமைச்சர் பொறுப்பா இல்லையா? டெல்லி போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? உள்துறை அமைச்சர் பொறுப்புல இருக்கு. அப்ப அவர் பொறுப்பா இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த எந்த பொறுப்பும் இல்லை. Operation Sindhoor முடியல, ட்ரம்ப் முடிச்சு வச்சு முப்பத்தி முப்பத்தி ஏழு நாட்டில் போய் பேசிட்டாரு, நான் தான் போற நிறுத்தினேன், நான் தான் பொறுத்து நிறுத்தினேன். அதை எதிர்த்து சொல்றதுக்கு இங்க நம்மளால நம்ம பிரதமருக்கு சக்தி இல்லை. அப்ப என்னங்க அது? அதாவது வந்து Operation Sindhoor முடிஞ்சுன்னா ஆபரேஷன் சந்தூர்னு ஒன்று போடுங்க, இன்னொன்று போ போட்டு தாக்குங்க, சரியா? அப்ப அதாவது வந்து டெரரிசம் வந்து எந்த வகையிலும் ஆதரிக்கப்படக்கூடாது. ஆனால் டெரரிசத்தை வந்து அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்துவது என்பது அதை விட அரசியல் அயோக்கியத்தனம். அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே வந்து எதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் காங்கிரஸுக்கு தீவிரவாதிகளோட தொடர்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அன்னைக்கே நினைச்சேன் ஏதோ நடக்க போகுதுன்னு, நடந்துருச்சு. இன்னைக்கு இன்னைக்கு நடந்துருச்சு அது. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசியல், கேவலமான ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகளை தங்களது அரசியல் சுயநல நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய அரசியல் வியாதிகளும் நம் நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிப்பா. Thank you.